Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan Media. குழந்தைகள் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு துவாவை பற்றி தான் இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உங்களுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவதற்காக ஓத வேண்டிய ஒரு துவா தான் இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவா ஓதுவதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் இந்த உலகத்துடைய அனைத்து விதமான தீங்களிலிருந்தும் பாதுகாக்கப்படும். தம் பேர குழந்தைகளுக்கான ஹல்ரத் ஹசன், ஹல்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்ப்பார்கள். ஹல்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பிள்ளைகளுக்கான ஹல்ரத் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம், ஹல்ரத் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் ஆகியோருக்கு இவ்வாறே ஓதி பார்ப்பார்கள் என்றும் கூறினார்கள் என ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காகவும் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுசு பி கலிமாத்துல்லாஹி தாமதி மின் குல்லி ஷைத்தானி வஹாமத்தி வ மின் குல்லி ஐனல் லாமத்தின். மறுபடியும் சொல்கிறேன். அவுசு பி கலிமாத்துல்லாஹி தாமத்தி மின் குல்லி ஷைத்தானி வஹாமத்தின் வ மின் குல்லி ஐனல் லாமத்தின். பொருள்: பரிபூர்ணமான அல்லாவின் கலிமாக்களை கொண்டு அனைத்து ஷைத்தான்களை விட்டும் கொடிய விலங்குகளை விட்டும் இடையூறு ஏற்படுத்தும் அனைத்து கண் திருஷ்டிகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த துவாவை நீங்கள் தினமும் ஒரே ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவா வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் சிறு வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை நீங்கள் அவங்களுடைய பாதுகாப்பிற்காக ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுவதனால பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் கெட்ட எண்ணங்கள் கெட்ட செயல்களில் இருந்தும் கெட்ட நபர்களிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு ரமதான் ரயான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும், துவா வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜஸக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.